ஹலோ, வணக்கம். அதாவது மதுரையில் முருகன் மாநாடு நடந்தது, நம்ம பார்த்தோம். அதில் வந்து இப்போ பெருசாக போலீஸ்காரங்களும் அதிகமாக தென்படலை. பொதுவாக அரசியல் மாநாடோ அல்லது ஆன்மீக மாநாடோ எதுவாக இருந்தாலும் ஏகப்பட்ட போலீஸ்களை வந்து குவிச்சிருப்பாங்க. ஆனால் அப்படி எந்த ஒரு போலீஸு பாதுகாப்பும் அங்கே கொடுக்கப்படலை. ஒன்று ரெண்டு அங்கங்கே இருந்தாங்க, அவ்வளோதான். ஏன்னா தமிழக அரசு இந்த மாநாட்டுக்கு அது இது கொடுக்கல, பெர்மிஷனே கொடுக்கல. அப்புறமா கோர்ட்டுக்கு போய் தான் அவங்க என்ன செஞ்சாங்க, இந்த அதிகாரத்தை வாங்கிட்டு வந்தாங்க, நடத்தலாங்கிற ஒரு அனுமதியை வாங்கிட்டு வந்தாங்க. ஆனால் இது வரைக்கும் நடந்த தமிழ்நாட்டில் நடந்த ஒரு மீட்டிங்கில் இப்படி ஒரு ஒழுக்கமான மீட்டிங்கை நாம் இது வரைக்கும் சந்தித்ததே இல்லை. எந்த ஒரு ஆர்ப்பாட்டம் இல்லை, எந்த ஒரு கூச்சல் குழப்பம் இல்லை, நெரிசல் இல்லை, உயிரிழப்பு இல்லை. அவ்வளோ அமைதியாக அந்த மாநாடு ஆரம்பித்ததுலேருந்து இறுதி வரைக்கும் பொறுமையாக இருந்தாங்க மக்கள். அதே சமயத்தில் அங்கே கிடந்த அந்த பாட்டில், அப்புறமா அந்த குப்பைகள் ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் அதுக்கு உண்டான பையில் போட்டு அருமையாக எடுத்து அப்புறப்படுத்தி அந்த நாற்காலிகளை எல்லாம் ஒன்று மேலே ஒன்று அடுக்கி அவ்வளோ ஒரு அற்புதமாக செஞ்சுருந்தாங்க. இதிலிருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கலான்னா, பக்தர்கள் வந்து ஏற்கனவே அவங்க மனசில் ஆழமாக பதிஞ்சிருக்குது. பக்தி எவன் ஒருத்தன் காட்டுறானோ கடவுள் மேலே, அவன் வந்து நிச்சயமாக ஒழுக்கமாக இருப்பான். இதனால தான் அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் வந்து ஒவ்வொருத்தரும் பக்தியில் ஈடுபடணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால தான் இதிகாசங்கள், காவியங்கள் எல்லாமே பிறந்தது. அதனால் மக்கள் வந்து மனசில் பக்தியை ஏற்றுக்கிட்டாங்கனாலே அங்கே ஒழுக்கம் தன்னை போல் வந்துடும். முருகன் மாநாடு அதுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு உதாரணமாக இருந்ததுங்கிறது தான் நம்ம நம்பணும். அவ்வளோ தூரத்துக்கு ஒரு அருமையான மாநாடு. எந்த ஒரு மாநாட்டிலையும் நம்ம பார்த்துருக்குறோம், மற்ற மாநாட்டில எல்லாம் வாழைத்தாரத்தை திருடிட்டு போகிறது, வாழை கொலையை அறுத்துட்டு போகிறது, நாற்காலியை உடைக்கிறது, நாற்காலியை திருடிட்டு தலைமையில் வச்சு வீட்டுக்கு கொண்டு போகிறது, சாப்பாட்டு பொருட்களை சூறையாடுறது, இந்த மாதிரி தான் நம்ம பார்த்து தான் பழக்கமே தவிர இது போல் ஒரு அற்புதமான மாநாடை நம்ம பார்த்ததே இல்லை. இதுவே மிகப்பெரிய வெற்றி தான். இதை பார்த்து தான் திமுக அரசு கதி கலங்கி போயிருக்குது. ஆன்மீகத்தை கையில் எடுத்து இவங்க வந்து மிகச்சிறந்த எதிர்காலத்தை கொண்டு வந்துடுவாங்களோ, மக்கள் மத்தியில் வந்து ஆன்மீகத்தை விதைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, கடவுள் பக்தியை கொண்டு வந்துட்டாங்கன்னா நம்ம கடவுள் மறுப்பு நாசமாக போயிடுமேன்னு சொல்லி பயந்து போய் இருக்கிறாங்க. அதுக்கு வந்து இந்த முருகன் மாநாடு வந்து மிகச்சிறந்த ஒரு எதிர் எடுத்துக்காட்டாக அமைஞ்சதுங்கிறத நிச்சயமாக அந்த மக்களுக்கு அதில் கலந்துக்கிட்ட கிட்டத்தட்ட அஞ்சு லட்சத்துக்கு மேலே தான். நம்ம குறிப்பாக சாதாரணமாக சொல்கிறதா இருந்தால் அஞ்சு லட்சம்னு சொல்கிறோம். சில ஊடகங்கள் வந்து கணக்கெடுக்கும்போது அது ஒரு எட்டு லட்சம் வரைக்கும் இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு அஞ்சு லட்சம் பேருன்னே வச்சுக்கலாம். அஞ்சு லட்சம் பேர் கூடுற இடத்துல இவ்வளோ ஒரு ஒழுக்கமாக கட்டுப்பாடோட ஒருத்தங்க ஒரு மக்கள் இருக்கிறாங்கன்னா அது கண்டிப்பாக ஆன்மீகத்தோட சிறப்பை தான் அதை எடுத்து காட்டுதே தவிர வேறு எதையும் காட்டலை. அதனால் நம்ம என்ன செய்யலாம்னு சொன்னால், சனாதனத்துக்கு கிடைத்த வெற்றியாக இதை எடுத்துக்கலாம், பக்திக்கு கிடைத்த வெற்றியாக இதை எடுத்துக்கலாம். தமிழர்கள் எல்லாருமே இதில் கலந்துக்கிட்டவங்க, இந்துக்கள் எல்லாருமே ரொம்ப பெருமைப்படி படக்கூடிய ஒரு விஷயமாக இதை எடுத்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நான் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.